Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க கதம்ப சாம்பார் எப்படி சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சாம்பார் வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கதம்ப சாம்பார் நிறைய காய் போட்டு நம்ம வைப்பாங்க. விரத தினங்கள்லாம் செய்வாங்க. இந்த கதம்ப சாம்பார் ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து செய்கிறது வந்து பல வேலை கொள்ளும் அப்படிங்கிறதுனால பல பேர் செய்ய மாட்டாங்க. அதை எப்படி நம்ம சுலபமாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் சொல்லித்தர போகிறேன். ரொம்ப ஈஸியாக காய் வேக வைக்கிற நேரம், பருப்பு வேக வைக்கிற நேரம், இதெல்லாம் நம்ம ரெடியூஸ் பண்ணி ஒரு 15 மினிட்ஸில் நம்ம இந்த சாம்பார் வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி பார்க்க போகிறோம். காய் வெட்டுற நேரத்துக்குள்ளேயே நம்ம மற்ற பொருளெல்லாம் செஞ்சிடலாம். இதுக்கு அவரைக்காய், கொத்தவரங்காய், நூல்கோல், முருங்கைக்காய், தண்டு கீரை, அந்த தண்டை மட்டும் எடுத்திருக்கேன். கேரட் எடுத்திருக்கேன். தண்டை வந்து அந்த கீரை தண்டு, ஆறு மாத்த தண்டுன்னு சொல்லுவாங்க கீரை தண்டு. அதில் உள்ள தண்டை நல்லா நாரெல்லாம் எடுத்துகிட்டு அந்த அடிப்பகுதி நுனிப்பகுதி எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் மாங்காய், ஒட்டு மாங்காய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். குழம்புல போடுற எந்த ஒரு மாங்காவானாலும் சேர்த்துக்கலாம். இது தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். நல்லா இந்த மாதிரி குண்டு குண்டாகவே நறுத்திக்கோங்க. நீல வாக்கில் நறுத்திக்கோங்க. எல்லாமே வந்து நீல வாக்கில் ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. நூல்கோல் எடுத்திருக்கேன். இப்போ இந்த காயெல்லாம் ஃபஸ்ட்டு நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். நம்ம வந்து இந்த ப்ராசஸே வந்து இந்த காய் வந்து வேகாது, ஒன்று வேகும் ஒன்று வேகாது. இதை வந்து எல்லாத்தையுமே நான் குக்கரில் சேர்க்க போகிறேன். உங்களுக்கு சுலபமாக சொல்லித் தரணுங்கிறதுக்காக தான். மற்றபடி இந்த காயெல்லாம் வதக்கி தான் செய்வாங்க. நான் வந்து சுலபமாக எப்படி செய்யணுங்கிறதுனால குக்கரில் எல்லா காயையும் போட்டுட்டு, இந்த குழந்தைங்கள்லாம் கடிக்க முடியலன்னு சொல்லுது அப்படிங்கிறதுனால நான் குக்கரில் சேர்க்குறேன். இல்லைன்னா நீங்கள் டேரெக்டாக வதக்கிட்டு செய்யலாம். இதில் கொஞ்சமாக அந்த வெங்காயம் தக்காளி எல்லாம் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுட்டு தண்ணி ஊற்றிக்கோங்க. கல் உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி ஒரு அரை அளவுக்கு இருந்தால் போதும், முழு ஃபுல்லாக ஊற்றிடாதீங்க. போட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கோங்க, ரொம்ப வேண்டாம். இப்போ கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. ஏற்கனவே வெங்காயம் நம்ம சேர்த்துருக்கோம் காயில். இப்போ வதக்கி நம்ம செய்கிறதுக்காக வதக்கி ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் வதக்கி விடுறேன். சின்ன வெங்காயம் இருந்தால் நீங்கள் ஒரு 10-15 சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளி, ஏற்கனவே தக்காளி நம்ம காயோடு வேக வச்சுருக்கோம். இப்போ ஒரு தக்காளி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. டைம் அதிகமாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால நான் வந்து இப்படி சொல்லி கொடுத்துருக்கேன் உங்களுக்கு. இப்போ வேக வச்ச காய் ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். எல்லாமே கரெக்டாக வெந்திருக்கு. ஏன்னா முருங்கைக்காய் கத்திரிக்காய் எதுவுமே குழஞ்சி போகலை, வெடிச்சும் வரலை. நம்ம இதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பருப்பு எல்லாம் போட்டு வேக வைக்கிறதுக்கும் அதுக்கும் கரெக்டாக இருக்கும். பாருங்கள், கத்திரிக்காய் குழஞ்சி போகலை. ஒரே ஒரு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இது ஒரு 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறமா நம்ம புளி ஒரு சின்ன சுண்டைக்காய் அளவு புளி தான் ஊற்றணும், ரொம்ப ஊற்றக்கூடாது. ஊற்றிட்டு அதுவும் நல்லா கொதிக்கணும். அதுக்கப்புறம் சாம்பார் பொடி, நீங்கள் வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடியோ இல்லை இடி சாம்பார்ன்ட்டு வீட்டிலே இடித்து வச்சுருப்பாங்க அந்த சாம்பார் பொடி, எது உங்களுக்கு விருப்பமோ அந்த சாம்பார் பொடி, இல்லை கடையில் வாங்கினது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து கிளறி விட்டுட்டு பருப்பு வந்து ஒரு 200 கிராம் பருப்பை நான் வேக வச்சு வச்சுருந்தேன், அதில் இதில் சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் வந்து நம்ம நார்மலாக வைக்கிற சாம்பார் மாதிரியே தான் இருக்கும். ஆனால் காய் பல காய் இதில் சேர்த்து செய்வாங்க. சில பேர் வந்து 11 காய் 21 காயெல்லாம் கூட சேர்ப்பாங்க கதம்ப சாம்பாரில். ரொம்பவே நல்லாயிருக்கும்.
காய்கறி நிறையா போட்டு வைக்கிறது தான் கதம்ப சாம்பார். இப்போ தேங்காய் வந்து நான் கொஞ்சமாக ஊற்றிருக்கேன். அந்த பருப்பு இதெல்லாம் வெந்ததுக்கு அப்புறமா தேங்காய் ஒரு கால் மூடி தேங்காவை அரைச்சி ஊற்றிருக்கேன்.
தாளிச்சிட்டு வரேன்.
இது நல்லா இந்த மாதிரி கொதிக்கணும். இதில் பூண்டெல்லாம் நான் சேர்க்கல. பூண்டு விருப்பம்னா நீங்கள் பூண்டு சேர்த்துக்கலாம். இப்போ தாளித்து விட்டுக்கலாம். கடலெண்ணெய் சேர்த்து கொஞ்சமாக கட்டி பெருங்காயம் சேர்த்து வறுத்து விட்டுக்கோங்க. நல்லா கட்டி பெருங்காயம் நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்து நல்லா பொரிய விடணும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் சேர்த்து தாளித்து கொட்டினோன்னா சாம்பார் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். ரொம்ப சுலபமாக தான் நான் இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேன். இது ப்ராசஸ் பெரிய ப்ராசஸ் இந்த சாம்பார். அதை வந்து எப்படி ரிடியூஸ் பண்ணி சிம்பிளாக செய்யலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். இந்த கதம்ப சாம்பாரில் காய் நிறையா போட்டி வைக்கிறதுனால நல்லா சத்தாகவும் இருக்கும். குழந்தைங்களுக்கும் ரொம்ப எல்லா காயும் ஊட்டுன அந்த ஒரு இது இருக்கும் நமக்கு. எல்லா காயும் எடுத்து இந்த காய்கறி திங்காத குழந்தைங்களுக்கெல்லாம் ஒன்று ஒன்று எடுத்து கொடுத்து நம்ம நீள வாக்கில் இருக்கிறதுனால கையில் எடுத்து கொடுத்து திங்க வைக்கலாம். இதுக்கு வந்து நான் வந்து மரவள்ளி கிழங்கு தான் வறுத்திருந்தேன். இந்த சாம்பாருக்கும் இந்த மரவள்ளி கிழங்குக்கும் ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எப்போதும் போல் உங்கள் சப்போர்ட் கொடுத்துட்டே இருங்க. இந்த கதம்ப சாம்பார் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலுக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.